ஃப்ரெண்ட்ஸ், இனி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா திணை கிச்சடி பார்க்க போகிறோம். ஸோ திணை கிச்சடிக்கு தே தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். திணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ரெண்டு கப் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். எப்பவுமே சிறுதானியங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருபது நிமிஷம் ஊற வைக்கணும். திணை மட்டும் கொஞ்சம் வேகும், அதனால பார்த்தீங்கன்னா நான் அரை ஹவர் ஊற வச்சிருக்கேன். ஸோ ஊற வச்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கழுவணும். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஊற வச்சுட்டு தான் கழுவணும். ஏன்னா வந்துட்டு அதில் இருக்க நச்சுக்கள் வந்து வெளியேறணும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ நான் வந்து கழுவிட்டு ஊற வச்சுட்டு கழுவி வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேரட்டு, நாலு பீன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறமா ஒரு சின்ன தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயமா ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னாக்கா இது காரம் இல்லாதது, அதனால மூணு மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து கிள்ளி வச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி வந்துட்டு துருவி வச்சிருக்கேன். நீங்க கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஸோ என் பாப்பா வந்து சாப்பிடணும் அப்படின்றதுக்காக நான் இஞ்சி வந்துட்டு துருவி வச்சிருக்கேன். அதே மாதிரிதான் பூண்டு வந்து எடுத்து போட்டுருவாங்க அப்படின்றதுனால கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டுக்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலை வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சிறுதானியங்கள் அப்படின்னாலே அடி கனமான பாத்திரம் தான் யூஸ் பண்ணணும், குக்கர் யூஸ் பண்ணவே கூடாது. சிறுதானியங்களை எப்படி சமைக்கணும் அப்படின்றது நான் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா போடுறேன். ஸோ தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன், பருப்பு வந்து கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சிறுதானியங்களை வந்து நம்ம அரிசியா வடிச்சுதான் நம்ம வந்து சாப்பிடணும். அப்பதான் அதனுடைய முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இல்ல நம்ம வந்துட்டு இட்லி தோசையா சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கூடாது. ஏன்னா இதுல நம்ம வந்து அதை வந்து நொதிக்க வைக்கணும், அதாவது வந்து புளிக்க வைக்கணும். ஸோ இதுல சிறுதானியங்களை வந்து நம்ம புளிக்க வைக்கும் பொழுது அது ஒரு சத்துக்கள் வந்து அந்த நொதித்தல் தன்மையை வந்து ஏத்துக்காது, அதை நல்லா புளிக்கவும் செய்யாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து உபாதைகள் வந்து ஏற்படுத்தும். இது என்னடா சிறுதானியங்களை சாப்பிட்டா வந்து உபாதைகளை ஏற்படுத்தும்னு சொல்றாங்களே, இதை கண்டினியூஸா சாப்பிடலாமா அப்படின்றது கிடையாது. வாரத்துல வந்து நீங்க மூணு நாலு தடவை வந்து நீங்க கண்டிப்பா சாப்பிடலாம். நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா டெய்லியுமே வந்து சிறுதானியங்கள் வந்து ஒருவேளை உணவா வந்து நாங்க எடுத்துக்கிறோம். எங்களுக்கு ஆரம்பத்துலயும் சரி இப்பவும் சரி எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பண்ணல. நான் வந்து சிறுதானியங்களை வந்து ஃபர்ஸ்ட் வந்து சமைக்கும் முறையில தான் எடுத்துக்க ஆரம்பிச்சேன். அதாவது வந்து இந்த கொரோனா காலகட்டத்துல வந்துட்டு இம்யூனிட்டி அப்படின்றதுனால நான் வந்து ஃபர்ஸ்ட் சிறுதானியங்கள் வந்து சமைச்சு சாதமா வடிச்சு சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு சிறுதானியங்கள் வந்து சாதமா தான் வடிச்சு எடுத்துக்கிட்டோம். நீங்க அப்படி இல்லைனாக்கா நீங்க வந்து சாதமா வடிச்சு எடுத்துக்க பிடிக்கலைனாக்கா நீங்க புட்டாவோ இட்லி வந்து அவிக்கிறதா, ஆனா நீங்க புளிக்க வச்சுட்டு அவி அவிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம புட்டு, அப்புறம் வந்து இடியாப்பமாகவோ இல்ல கொழுக்கட்டையாகவோ வந்து இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்வோம் இல்லையா, ஸோ கொழுக்கட்டையாகவோ நீங்க இந்த மாதிரி வந்து நீங்க செஞ்சு சாப்பிடலாம்.
ஸோ தக்காளி சேர்த்துக்கலாம். சிறுதானியங்களை மட்டும் வந்து நம்ம குக்கரில் சமைக்கக்கூடாதுன்றது கிடையாது. குக்கரில் மோஸ்ட்லி நம்ம சமைக்கிறது வந்து தவிர்க்கணும் அப்படின்றது நான் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டீம் பண்ணுறோம் அப்படின்றது வேற, குக்கரில் வந்து நம்ம வந்து ப்ரெஷர் பண்ணுறோம். ப்ரெஷர் பண்ணும்போது அந்த உள்பக்கத்தில் இருக்கிற அழுத்தம் கொடுத்து அந்த உணவுப் பொருட்கள் வந்து வேகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய சத்துக்கள் வந்து அழியுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு லேப்ல ஒர்க் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீம் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குக்கர் மாதிரி தான் இருக்கும். உள்ள லேப்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த துணி, இப்போ டாக்டர்ஸ் ஆப்ரேஷன்லாம் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி அந்த ஸ்டீம் பண்ண அந்த ட்ரெஸ்ஸஸ் தான் அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த மெடிக்கல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த குக்கர்ல வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கிருமிகளை வந்து அழிக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம உணவு பொருட்கள் இருக்கிற சத்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரெஷர் குக்கர்ல வேக போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அழிஞ்சிரும். நானுமே ஆனால் குக்கர்ல சமைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து குக்கர்ல சமைக்கிறத வந்து நிறுத்திட்டேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட பாப்பாவுக்கு வந்து ஃபீவர். ஸோ அதனால நான் வந்து திணையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து கிச்சடி மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். உப்புமா மாதிரி ஆல்ரெடி அவளுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். அது வந்து அவளுக்கு பிடிக்கல. இஞ்சி சேர்த்துக்கலாம். ஸோ வந்து திணையில வந்துட்டு நான் இப்போ வந்து கிச்சடி மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். ஃபீவர்னு சொல்லிட்டு கிச்சடிலாம் செஞ்சு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு வாய்க்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். இப்படிதான் கொடுக்கணும், கஞ்சி தான் கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. ஃபீவர் கஞ்சி அப்படின்றது நான் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா போடுறேன். அந்த கஞ்சி தான் வந்து பாத்தீங்கன்னா நான் குழந்தையில அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அந்த மாதிரி கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவங்க வாய்க்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம அவங்களுக்கு வாய்க்கு பிடிச்ச மாதிரி கொடுத்தாலே பாத்தீங்கன்னாக்கா இம்யூனிட்டி வந்து கூட ஆரம்பிக்கும். அதாவது வந்து நம்ம கொடுக்குற பொருட்கள் வந்து சத்தாகவும் அவங்களுக்கு வாய்க்கு பிடிச்ச மாதிரியும் கொடுக்கும் பொழுது இம்யூனிட்டி பவரையும் கூடும். அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு சத்தான பொருள் போய் சேரும். அவங்களும் தெம்பா இருப்பாங்க. அப்படி பயமா இருக்கு அவங்களுக்கு சத்தானது எப்படி நம்ம அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் கொடுக்கறதுன்னு நினைச்சீங்கன்னாக்கா அவங்களுக்கு வாய்க்கு எது பிடிச்சிருக்கோ அவங்க என்ன கேட்கறாங்களோ அதையே வந்து நீங்க சத்தா கொடுக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னாக்கா பூண்டெல்லாம் வந்து இம்யூனிட்டி கொடுக்கும். ஸோ நான் வந்து பூண்டு சேர்த்திருக்கேன். அதே மாதிரி மிளகு, இதே மாதிரி நெக்ஸ்ட் தண்ணி ஒன்று போடுவோம். வெத்தலை தண்ணின்னு போட்டு குடிப்போம். ஃபீவர் சளினா அந்த தண்ணி நம்ம குடிப்போம். இந்த இந்த ரெய்னி சீசன்ல கூட நாங்கள் அடிக்கடி அதை குடி குடிப்போம். இந்த நெக்ஸ்ட் வீடியோல அதுவும் உங்களுக்கு கண்டிப்பா நான் அப்லோட் பண்றேன். காய் சேர்த்துக்கலாம். காய் சேர்த்த உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த வெத்தலை தண்ணி ரெய்னி சீசன்ல வந்து நம்ம குடிக்கலாம், சாதாரணமாவே குடிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ப்ரிவென்ஷன் மெடிசன் மாதிரி அதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து கோல்டா இருக்கும்போது என் பாப்பாக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து கொடுத்துருந்தேன். அவங்களுக்குலாம் அது அஃபெக்ட் பண்ணல. ஏன்னா அது வந்து ஒரு இம்யூனிட்டியா நான் பார்த்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து மூலிகை தண்ணின்றது நாங்கள் டெய்லியுமே குடிக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து அது பேர் வந்து ஸ்ட்ரக்சர் வாட்டர்னு சொல்றாங்க. ஸோ நன்னீர்னு இப்போ அதை சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நன்னீர்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் வாட்டர்னு சொல்றாங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் அப்லோட் பண்றேன்.
சிறுதானியங்களுக்கு தண்ணி அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்புக்கு மூணு கப்பு. நீங்க கொஞ்சம் குழையிற மாதிரி வேணும்னா நாலு கப்பு கூட நீங்க சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்புக்கு நான் ஒன்பது கப்பு வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போறேன். கொஞ்சம் குழஞ்சா மாதிரி வேணும், அதனால அந்த மாதிரி எடுத்துக்க போறேன். ஸோ நீங்க வந்து உங்களுக்கு உதிரி உதிரியா வேணும் அப்படின்னாக்கா நீங்க வந்து மூணு கப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் சிம்மில் வச்சுட்டு திணை அரிசியை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ திணை வந்து எவ்வளோ நேரத்துக்கு வேகும், அதனால பார்த்தீங்கன்னா குழைய வேணும் அப்படின்றதுனால நான் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் அரிசி வந்து உதிரி உதிரியா வேணும், நல்லா ஹை ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இவருக்கு வந்து சிறுதானியத்துல எது பெஸ்ட்னு கேட்டீங்கன்னா திணை தான் நான் சொல்லுவேன். எல்லாமே பெஸ்ட் தான். ஸோ திணை வந்து என்னோட பாப்பாக்கு வந்து உடனே கியூர் ஆகுறத நான் பார்க்க ஆரம்பிச்சேன். ஸோ சிறுதானியத்தை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா கஞ்சி தான் வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். கியூர் ஆகுறத பார்த்தோம். திணை வந்து காய்ச்சலுக்கு எனக்கு கொஞ்சம் பெஸ்டா தெரியுது. மற்ற ரைஸுமே பெஸ்ட் தான். ஏன்னா சிறுதானியங்கள் வந்து குறைய சொல்ல முடியாது, எல்லாத்துலயுமே வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. ஆனா காய்ச்சலுக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து திணையை ப்ரிஃபர் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எது வந்து காய்ச்சலுக்கு நீங்க அந்த கஞ்சி மூலியமாவோ இல்ல சாதம் மூலியமாவோ எடுத்து பாருங்க. எது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதோ அந்த சிறுதானியத்தை காய்ச்சலுக்கு எடுத்துக்கோங்க. சிறுதானியம் ரெகுலரா எடுத்துக்கணும், காய்ச்சலுக்கு அதை எடுத்துக்கோங்க. ஆனா நீங்க ரெகுலரா எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒவ்வாமையோ இல்ல வந்து டைஜஷன் சரியா ஆக மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கான ரீசன் வந்து நான் சொல்லிட்டேன் முன்னாடியே. நீங்க புளிக்க வச்சு சாப்பிடக்கூடாது, ஆவி கட்டி தான் சாப்பிடணும். சிறுதானியங்கள் சமைச்சு உண்ணணுன்றது முறை இருக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோலயும் அப்லோட் பண்றேன். ஸோ வந்து நீங்க இந்த மாதிரி தான் நீங்க சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு நீங்க டெய்லியுமே பழகிக்கிங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா வீக்லிஸ், அதாவது வந்து எங்களுக்கு வாரத்துல ஏழு நாளுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறுதானியங்கள் இல்லாம கிடையாது. மார்னிங் டிஃபனாவோ இல்லைன்னா நைட்டு டிஃபனாவோ வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறுதானியங்கள் இருக்கும். நாங்க வாரத்துல நாலு நாள் வந்து ஏதாவது ஒரு சிறுதானியங்கள் எடுத்துப்போம் இல்லையா. ஸோ ராகி வந்து நாங்க வந்து களியா வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து கட்டாயம் எடுத்துப்போம். சில நேரம் மூணு நாள் கூட எடுத்துப்போம். நம்ம வந்து இட்லி தோசைக்குன்னு பழக்கம் பண்றீங்கன்னா நம்ம பாரம்பரிய அரிசியை வந்து நீங்க வந்து இட்லி தோசைக்கு பயன்படுத்திக்கோங்க. சிறுதானியங்களை வந்து நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி கிச்சடியாவோ சோறாகவோ அப்படி இல்லைனாக்கா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம், காம்பியும் சேர்த்துக்கலாம். ஜுரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெமெடின்னு சொல்லணும்னாக்கா தாய்ப்பால் பத்துன்னு நான் என்னோட போன வீடியோஸ் நான் ஸ்டார்ட் பண்ண இதில் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். எங்கள் அத்தை வந்து எனக்கு சொன்னாங்க, எங்கள் அப்பாவோட சிஸ்டர் வந்து சொன்னாங்க, பாப்பாவுக்கு ரொம்ப ஜுரம் வந்துருச்சுன்னா தாய்ப்பால் பிழிந்து தலைமையில வச்சிடு அப்படின்னாங்க. ஸோ வந்து எனக்கு அது வந்து ரொம்ப ஃபீவர் இருந்துச்சுன்னா உடனே செஞ்சுடுவேன், பயப்படுவேன். ஏன்னா அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் வரும் அப்படின்ட்டு. அப்போது நான் செய்ய ஆரம்பித்தேன். அது வந்து ஒரு மாதிரி நீச்சி வாடை வர ஆரம்பிச்சு ரொம்ப பயந்தேன், என்னடா இது இப்படி நீச்சி வாடை வருது ஒரு. ஆனால் டக்குன்னு ஜுரம் வந்து நின்னதை நான் பார்த்தேன். அதாவது ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஜுரம் இல்லை. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு ஜுரம் வர ஆரம்பிச்சது. ஸோ அந்த மாதிரி ஹெவி ஜுரம் வரும்போதெல்லாம் நான் என்ன பண்ணேன்னா, தாய்ப்பால் வந்து எடுத்து எடுத்து நான் வந்து பாப்பாவுக்கு வந்து வச்சிட்டு இருந்தேன். அப்போது என்ன ஆச்சுனாக்கா ஃபீவர் வந்து குறையிறது வந்து பார்க்க ஆரம்பிச்சோம். ஸோ இது வந்து எனக்கு இப்போ அனுபவமாக நான் பண்ணுறது என்னன்னா, ஒரு காட்டன் துணியில் வந்து தாய்ப்பால் வந்து எடுத்து தலையில வந்து பத்து மாதிரி போட ஆரம்பித்தேன். அக்குல வந்து தடவ ஆரம்பித்தேன். அண்டர் ஆர்ம்ஸ்ன்னு சொல்கிற இடம் எல்லாமே வந்து அந்த அடிப்பகுதி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல வந்து நான் வந்து என்ன பண்ண ஆரம்பித்தேன்னாக்கா தடவ ஆரம்பித்தேன். ஸோ ஒரு காட்டன் துணியில் எடுத்துட்டு தடவ ஆரம்பித்தேன். தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் துணியில் வந்துட்டு தாய்ப்பால் எடுத்துட்டு நான் வந்து தலையில் வந்து பத்து மாதிரி போட்டேன். இது வந்து நான் உண்மையிலேயே வந்து ஹீலர் பாஸ்கர் தான் சாருக்கு தான் thanks சொல்லணும். ஸோ காய்ச்சலுக்கு நான் வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவில் அவர் போட்டிருந்தாரு. அப்போ தான் வந்து புரிஞ்சுது என்னோட அத்தை வந்து தலை மேலே எதுக்கு வைக்க சொன்னாங்க. பட் ஆனால் தலையிலேயே நான் பூசி வச்சுட்டேன். இது வந்து அந்த பத்து மாதிரி போட சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரியுமே நான் ட்ரை பண்ணேன். அது வந்து நான் தலைப்பகுதிக்கு மட்டும் போடலை. ஸோ நீச்சு வாடை வந்தாலுமே பரவாயில்லன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு வந்து அது ரொம்ப ஹெவியாக இருந்து வந்தது அப்படின்னா அந்த வந்து தாய்ப்பால் வந்து எடுத்து குழந்தைக்கு அக்கிள் பகுதி, அண்டர் ஆர்ம்ஸு, அதுக்கப்புறமா வந்து முதுகு பகுதி, கழுத்து பகுதி, வயிற்று பகுதி, நம்ம வந்து மெயினாக தடவ வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு இடம் சொல்லுவேன். ஒன்று வந்து தலைப்பகுதி, தலைப்பகுதி ஃபுல்லாக போடணும். அதுக்கப்புறம் வந்து தொப்புள், தொப்புளில் வந்து நான் ரெண்டு மூணு சுட்டு விட்டுட்டு வயிற்று ஃபுல்லாக தடவி விட்டுடுவேன். நம்ம நாமக்கட்டிலாம் போடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து தடவி விட்டுடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கால் கட்டை விரல் இருக்கு இல்லையா, அந்த கட்டை விரலில் வந்துட்டு நான் வந்து தாய்ப்பால் பாத்தை வந்து சுற்றி விட்டுடுவேன். ஸோ இப்போ வந்து பச்சை தண்ணி கூட சுற்றி விடலாம்னு சொல்லி என்னோட வீடியோவில் வந்து நான் பார்த்துருந்தேன். ஆனால் நான் அதுக்கு பதிலாக வந்து தாய்ப்பால் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் இன்னும் பசங்களுக்கு வந்து நான் மருந்துன்னு ஒன்று கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வந்து எங்கள் அத்தை சொன்னதை வந்து கேட்டேன். அதனால தாய்ப்பாலை வந்து நான் ரொம்ப வந்து பிடிச்சிக்கிட்டேன். ஸோ யாராவது ஃபீட் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா கூட தாய்ப்பால் கொடுக்குறவங்க கிட்ட கூட நான் வந்து கூச்சமே பண்ணாமல் குழந்தைக்கு ஃபீவராக இருக்குது கொஞ்சம் தாய்ப்பால் கொடுங்கன்னு சொல்லி போய் கேட்டு வாங்கியிருக்கேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.